பெண்ணுக்கு எதிரி யாருன்னா இன்னொரு பெண்ணா தான் இருக்கும். ஒரு பெண்ணை வந்து உதாசனப்படுத்துறது யாரா இருக்கும்னா ஒரு பெண்ணா தான் இருக்கும். எந்த ஆணாவது ஒரு பெண்ணை வந்து எடுத்த எடுப்புல உதாசனப்படுத்த மாட்டாங்க. ஒரு பெண்ணு தான் ஒரு பெண்ணை வந்து அசிங்கப்படுத்துறதோ உதாசனப்படுத்துறதோ இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது அப்படி போய் அப்படி போய் அப்படி போய் அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் திரும்பும். அது நடைமுறையில இருக்கிறது, தெரிஞ்சதா? அதுக்கெல்லாம் காரணம் தப்பிச்சு போறதுக்கு நான் என்ன சொல்றேன், எங்க சுத்தினாலும் திருப்பி திருப்பி நான் இங்கதான் வருவேன். இந்த பாலா போனவன் பாதத்தை கெட்டியா புடிச்சுக்கோங்க, அவன் தான் உங்களுக்கு துணை. உன் கஷ்டத்தை புலம்புறதுக்கும் சொல்றதுக்கும் அவங்ககிட்ட தான் சொல்ல முடியும். உன்னோட சேர்ந்தது சிநேதங்கிட்ட கூட சொல்ல முடியாது. கஷ்டத்தை ரொம்ப சொன்னேன்னா சிநேதம் உங்ககிட்ட இருந்து விலகிடுவான். இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், நம்மகிட்ட ஏதாவது கேட்டுருவான்டான்னு சொல்லி. உண்மையா மனம் திறந்து நீ பேசக்கூடிய உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை பேசக்கூடிய இடம் ஒரே இடம் இறைவன் ஒருத்தன் தான். இறைவன்கிட்ட தான் நீ இப்போ மனம் விட்டு பேச முடியும். இறைவன்கிட்ட நீ என்ன குறை சொன்னாலும் அவன் உன்னைய வந்து ஏளனமா பார்க்க மாட்டான், உன்னைய உதாசனப்படுத்த மாட்டான், உன் மேல அனுதாபப்படுவான். மனுஷன் போராமப்படுவான். மாட்டினியா இதோட உன்னை சோழியை முடிச்சிடுறோம் அப்படின்னு சிரிச்சே உன்னைய வஞ்சகத்துல கொண்டு போய் இறக்கிடுவாங்க. அதுக்குதான் நாங்க சொல்றோம், படைச்ச இறைவனை நம்பு, அந்த பரம்பொருளை பிடிக்க கத்துக்கோ. நீ அவனை அவனை நோக்கி நீ ஒரு அடி பயணம் பண்ண அவன் நூறு அடி ஓடியாருவான் அவன் முன்னாடி. எப்படி நீ இறைவான்னு அவனை ஆக்கப்பூர்வமா நினைச்சு நீ ஒரு அடி எடுத்து வச்சீன்னா அவன் நூறு அடி உன் முன்னாடி ஓடியாருவான். ஐயோ குழந்தை தவிக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க. எப்படி இதெல்லாம் நாங்க அனுபவத்துல அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. அந்த அதை நீங்களும் அனுபவத்துக்கு வாங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அதுக்காக நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டாம். அந்த பாப்பாட்ட சொன்னேன்னா அது ஒரு இதுக்காக சொன்னேன், அதுக்காக உன் புருஷனை நீ கொன்று விட்டுட்டு வான்னு சொல்ல முடியும். அவனவும் சரி பண்ண முடியும். யார? அவனை நம்பி நீ பயணம் பண்ணால் ஓ அவனவும் சரி பண்ண முடியும்.